அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு வீடியோவை என்னால் போட முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, என்னுடைய ஃபோன் வந்து விழுந்துருச்சு. விழுந்து வந்து பெரிய அளவில் செலவு வச்சிருச்சு. அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறனால அதை சரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு காரணத்தால் தான் என்னால் வீடியோ போட முடியல. இந்த சிம்மை எடுத்து ஒரு பட்டன் போன் ஒன்று கடந்தது, அதில் போட்டிருந்தேன். அப்போது எத்தனையோ பேர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி, அம்மா ஒவ்வொரு நாளும் வீடியோ வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் வீடியோ வரல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் கேட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கங்க. அதாவது நம்ம வந்து என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, இந்த சிபிசிஐடி விசாரணை சரியில்லை, அவங்க ஒருதலை பட்சமான விசாரணையை பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு தகவலும் தராம இருந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக எங்களுக்கு வந்து இவங்க மீது நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு வேற ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில ஒரு சிறப்பு குழு போட்டு எங்களுக்கு உண்மையான விசாரணை, நேர்மையான விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம். அதுக்கு தான் இவங்க வந்து பதில் உரை கொடுக்கணும். இந்த பதில் உரை கொடுக்காம பல நாட்கள் வந்து வாய்தா வாய்தா வாய்தான்னு சொல்லி இழுத்துக்கிட்டே போயிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி மார்ச்சில் வந்துச்சு இல்லைங்களா? அப்போ வந்து நீதியரசர் அவர்கள் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் வந்து வாய்தா வாய்தான்னு வாங்கிட்டே போறீங்க, இதுவே வந்து உங்களுக்கு கடைசி கட்டம், இதுவே வந்து உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, அடுத்த முறை வரும்போது அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் கொடுத்தே தீரணும் அப்படின்னு நீதியரசர் அவர்கள் சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ சிபிசிஐடி பார்த்தீங்கன்னாக்க இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நமக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. இந்த பதிலை வந்து நம்ம படித்து பார்க்கணுங்க. படித்து பார்த்துட்டு நம்ம அடுத்ததாக பதில் கொடுக்கக்கூடிய தேதி நமக்கு அடுத்த வாய்தா எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நம்மளுடைய வாய்தா வருதுங்க. அன்னைக்கு போய் நம்ம வாதத்தை வைக்கணும். நம்ம வாதத்தை கேட்டுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீதியரசர் அவர்கள் ஒரு உத்தரவு போடுவார். அதன் பிறகுதான் நமக்கு வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வருங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடந்தாலும் நம்ம ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே இருப்போங்க. கலவர வழக்கு கூட பார்த்தீங்கன்னா விசாரணை போய்கிட்டு இருக்கு. இந்த வழக்கு பாருங்க, சார்ஜ் ஷீட்டு போட்டாங்களோ போடலையோ விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வழக்குல மட்டும் இன்னும் கேஸு விசாரணைக்கே வராமல் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அம்மா இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில நம்மளுடைய வழக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் போனேன் இல்லைங்களா, இந்த இருபத்தி நாலு நாலுக்கு போனோம் இல்லைங்களா, அன்னைக்கும் வந்து கலவர வழக்குக்கு கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டு பசங்களை விசாரணை பண்றதுக்காக அங்கே கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க.
அப்பதான் நான் நினைச்சேன், பாருங்களேன், இந்த அப்பாவி பிள்ளைகள் எந்த ஒரு தவறும் பண்ணாம இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடக்க போறாங்களோ தெரியல. ஆனா நம்ம வீட்டு பிள்ளைய கொலையை பண்ணிட்டு, படிக்க போன ஒரு குழந்தைய கொலையை பண்ணிட்டு இல்லைன்னு மறுக்கிறானுவோ, அது மட்டும் இல்லாம அவனுக்கு எத்தனை பேருங்க துணை போறானுவோ. ஒரு அதிகாரியா, ரெண்டு அதிகாரியா, ஒரு டிபார்ட்மெண்டா, ரெண்டு டிபார்ட்மெண்டா, எத்தனையோ டிபார்ட்மெண்ட்டும் எத்தனையோ அதிகாரிகளும் உண்மையை சொல்ல வேண்டிய எத்தனையோ மருத்துவர்கள் அனைவர்களுமே ஒன்று இணைஞ்சு ஒரே நேர்கோட்டில் நின்றுக்கிட்டு சொன்ன பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எந்த தவறும் பண்ணாம அப்பாவிகள் வந்து கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்னு தெரியல. இதுக்கெல்லாம் வந்து காலந்தாங்க பதில் சொல்லணும். உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு உண்மை நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு, ஆனா வெளியே வராம மூடி மறைச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கிறானுவோ அப்படின்னா அது எவ்வளவு பெரிய திமிங்கலமா இருக்கும். யாரை காப்பாத்துறானுவோ, எதுக்காக காப்பாத்துறானுவோ, ஏன் காப்பாத்துறானுவோ, இதுக்கெல்லாம் வந்து பதில் தெரியாமையே கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம குழந்தையும் கொலையை பண்ணிட்டு கொலையை பண்ணதுக்கான ஆதாரம் தடயங்கள் அத்தனையும் கலைச்சிட்டு இப்ப வந்து அப்பாவி பிள்ளைகள் மேல பழிய போட்டு அப்பாவி பிள்ளைகளை வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் நடக்க வைக்கிறானுவோ. எந்த அளவுக்கு நம்ம நாட்டுல அக்கிரமமும் ஐசாட்டியமும் எந்த அளவுக்கு பெருகி போய் கிடக்கு அப்படின்னு பாருங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்காரன் நம்ம வீட்டு பிள்ளைய என்ன செஞ்சான் அப்படிங்கிறது எத்தனையோ பேத்துக்கு தெரியும், எத்தனையோ அதிகாரிகளுக்கு தெரியும். ஆனா அத்தனை அதிகாரிகளும் மனசாட்சி இல்லாத மிருகமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பிள்ளையோட முகத்தையும் பார்க்கல, ஐயோ அந்த பிள்ளைக்கு நடந்த அநீதியை நம்மளால தாங்கக்கூடிய முடியலையே, கண்டிப்பா நமக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்றதுக்கு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இந்த பிள்ளையும் கொலை பண்ணிட்டு இவ்வளோ அப்பாவிகளை பழி வாங்கி கோர்ட்டுக்கு வீட்டுக்கு நடக்க வைக்கிறாங்களே. நமக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிட்டா எத்தனையோ பிள்ளைங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், ஸ்ரீமதிக்கும் நீதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாம இந்த மண்ணுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை வெளியே வருங்க. நம்பிக்கையோட பயணிப்போங்க. Justice for Srimathi.